Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம காமாட்சி விளக்கு வாங்க போகிறீங்களா, வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக இப்படி பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லாரது வீட்டு பூஜை அறையிலுமே இருக்கக்கூடிய ஒரு தீபம், ஒரு விளக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி விளக்கு. இந்த காமாட்சி விளக்கு இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த காமாட்சி விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றி வைத்து வழிபட்டாலே வீட்டில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்ச நாள் இந்த காமாட்சி தீபத்தை ஏற்றாமல் இருந்தாலே நம்ம மனதிற்கு ஏதோ ஒரு நெருடலாக இருக்கும். அப்படி நம்ம வீட்டில் அந்த சகல ஐஸ்வர்யங்களையும் அந்த தெய்வீக சக்தியையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த காமாட்சி தீபத்தை நம்ம எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சில வழி வழிமுறைகள் வந்து இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த காமாட்சி விளக்கு இப்படி ஏற்றாதீங்க, வீட்டில் கஷ்டம் உண்டாகும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அஞ்சு லட்சம் வியூஸை தாண்டி போய்கிட்டு இருக்கு. நிச்சயமாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை எண்டு கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த காமாட்சி விளக்கு ஒரு வீட்டிற்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காமாட்சி தீபம் வந்து நம்ம வேறு என்ன தீபம் ஏற்றுகிறோமோ இல்லையோ, வீட்டில் ஒரே ஒரு காமாட்சி விளக்கை வெள்ளி செவ்வாய் மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்தாலே போதும். தினம்தோறும் ஏற்றுபவர்களும் இருக்கிறாங்க, தினம்தோறும் காலை மாலை ஏற்றுவங்களும் இருக்கிறாங்க. நம்மளால் எப்பொழுது முடியுதோ முடியலையோ வெள்ளி செவ்வாயாவது கண்டிப்பாக நீங்கள் காமாட்சி விளக்கை ஏற்றி வாங்க. உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அந்த சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டில் சந்தோஷமும் என்றென்றும் நிலைத்திருக்கும். இந்த காமாட்சி விளக்கில் நிறைய வகை இருக்குது. காமாட்சி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, இந்த மாதிரியான விளக்குகள் வந்து நிறைய இருக்குது. எல்லோரும் வந்து நம்ம பொதுவாக சொல்கிறது காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னு சொல்லி, அதனால் படத்தை பார்த்துட்டு எல்லாருமே இது வந்து காமாட்சி விளக்கு இல்லை, கஜலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு அப்படின்னு சொல்ல வேண்டாம். இதற்கு பெயர் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னு தான் போய் நம்ம கடையில் கேட்போம். இப்போ இதில் எந்த விளக்கு வச்சு நீங்கள் ஏற்றினாலும் சரி, ஒரு ஒரு குடும்பத்திற்கும் சிலர் வந்து அந்த காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னா காமாட்சி அம்மன் அதில் இருப்பாங்க. அந்த கரும்பு வச்சுட்டு அந்த காமாட்சி அம்மன் இருக்கக்கூடிய விளக்கும் ஒரு சிலர் வந்து ஏற்றுவாங்க. ஒரு சில வீடுகளில் அந்த கஜலட்சுமி விளக்கை தான் காமாட்சி விளக்காக அவங்க வந்து குடும்பத்தில் பரம்பரை பரம்பரையாக ஏற்றி கொண்டு வருவார்கள். இருபுறமும் யானை இருக்கும், நடுவில் லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. அது வந்து கஜலட்சுமி விளக்கு. அஷ்டலட்சுமி விளக்குனா அனைத்து விதமான அந்த லக்ஷ்மி ரூபங்களும் அந்த விளக்கில் வந்து இருக்கும். அது வந்து அஷ்டலட்சுமி விளக்கு. இந்த மாதிரி அந்த உங்களுக்கு உங்கள் குடும்ப பாரம்பரியப்படி நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து வாங்கலாம். ஆனால் வாங்குகின்ற முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் கடைக்கு போய் காமாட்சி விளக்கு கேட்டால் அவங்க எடுத்து கொடுப்பாங்க. அதில் பார்க்குறதுக்கு வந்து அது அழகாக அம்சமாக இருக்கணும். அந்த விளக்கை பார்த்தாலே ஒரு தெய்வீக கலை வந்து அந்த விளக்கில் வந்து இருக்கணும்.
அந்த முதல்ல அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்மனை வந்து நீங்கள் பாருங்கள். அந்த அம்மன் வந்து அழகாகவும் அம்சமாகவும் பார்ப்பதற்கு தெளிவாகவும் அந்த உருவம் வந்து இருக்க வேண்டும். அது காமாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, கஜலட்சுமியாக இருந்தாலும் சரி, அந்த விளக்குக்கு அந்த அம்மன் வந்து பார்ப்பதற்கு தெளிவாக தெரியணும். அம்சமாக அவங்க உருவம் வந்து இருக்க வேண்டும். முகத்தை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதற்கு அப்புறமா நம்ம அது வந்து அழகாக இருந்துச்சு அப்படின்னா அந்த விளக்கை வாங்கலாம், நீங்கள் முடிவெடுக்கலாம். அதற்கப்புறம் இன்னொரு விஷயம் நம்ம என்ன அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா, இந்த சைடில் இந்த மாதிரி அரும்பரும்பாக இருக்கும். அந்த அரும்பு வந்து நிச்சயமாக ஒற்றைப்படையில் தான் இருக்கணும், ரெட்டைப்படையில் இருக்கக்கூடாது. அதை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அது நம்ம எண்ணி பார்க்கலாம், இருந்தாலும் அந்த நம்பர் வந்து நம்மளுக்கு குழப்பம். அதனால் நமது முன்னோர்கள் வந்து ஒரு வழிமுறை வந்து வச்சுருக்காங்க. அதுபடி வந்து நீங்கள் இந்த விளக்கில் இருக்க அரும்புகளை வந்து எண்ணுங்க. கீழிருந்து மேலாக எண்ணிக்கிட்டு போகணும். இப்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளதை இன்பம் துன்பம் இன்பம் துன்பம் இன்பம் துன்பம் அப்படின்னு எண்ணிக்கிட்டே போனால் கீழேயும் இன்பம் தான் ஃபஸ்ட்டு வரணும். கடைசியாக மேலே இருக்கக்கூடிய அந்த அரும்பு, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அரும்பும் இன்பத்தில் தான் முடியணும். இன்பத்தில் ஆரம்பித்து இன்பத்தில் முடியணும். அப்போ தான் நம்ம வீட்டில் இன்பமும் அந்த மகிழ்ச்சியும் என்றென்றும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும். அதே போல் லாபம் நட்டம் லாபம் நட்டம் இந்த முறையிலும் அவங்க வந்து ஒரு ஒரு ஏரியா பக்கமும் ஒரு ஒரு மாதிரி எண்ணுவாங்க. நானே கடைக்கு போனால் பார்த்துருக்கேன். நம்ம பெரியவங்க கல்யாணத்துக்கு சீர் கொடுக்க போனால் இதை கண்டிப்பாக எண்ணி பார்த்து தான் அவங்க காமாட்சி விளக்கு வாங்குவாங்க. லாபத்தில் ஆரம்பித்து லாபத்தில் முடியணும், இன்பத்தில் ஆரம்பித்து இன்பத்தில் தான் முடியணும். நட்டத்திலேயோ துன்பத்திலேயோ அந்த அரும்பு வந்து முடியக்கூடாது. இதுதான் வந்து காமாட்சி விளக்கு வாங்குவதற்கு சரியான முறை. இந்த முறையில் நீங்களும் காமாட்சி விளக்கு வாங்கி உங்கள் வீட்டில் வந்து ஏற்றி வரும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இதை வந்து இப்போ இது வரைக்கும் வாங்க தெரியாதவங்க இருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. நிறைய பேருக்கு அந்த வாங்குறப்ப இதெல்லாம் வந்து செக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் சீருக்கு வாங்கினாலும் சரி, வீட்டுக்கு வாங்கினாலும் சரி, இந்த முறைப்படி கண்டிப்பாக பார்த்து வாங்குங்க. அவங்களுக்காகத்தான் நம்ம வந்து இந்த பதிவு வந்து போட்டிருக்கோம். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.